வணக்கம் மக்களே. விக்கெட்ஸ் வேட்டையாடிய SIRAJ மகிழ்ச்சியில பும்ரா, என்ன நடந்துச்சு அப்படின்றத இந்த வீடியோல பார்க்கலாம். பர்மிங்ஹாம்ல நடந்து வரும் இங்கிலாந்துக்கு எதிரான இரண்டாவது டெஸ்ட் போட்டியில இந்திய அணி வலுவான நிலையில இருக்காங்க. இங்கிலாந்து அணி முதல் இன்னிங்ஸ்ல நானூத்தி ஏழு ரன்களுக்கு ஆட்டமிழந்தாங்க. இதனால இந்திய அணி நூத்தி எண்பது ரன்கள் முதல் இன்னிங்ஸ்ல முன்னிலை பெற்று இரண்டாவது இன்னிங்ஸா ஆட தொடங்கியிருக்காங்க. இந்திய அணி ஒரு விக்கெட் இழப்புக்கு அறுபத்தி நாலு ரன்கள் சேர்த்து இருநூத்தி நாற்பத்தி நாலு ரன்கள் முன்னிலையோட வலுவாவே இருக்காங்க. இந்திய அணி தரப்புல முகமது SIRAJ, ஆகாஷ் தீப் ரெண்டு பேரும் சிறப்பா ஆடி இங்கிலாந்து அணியோட விக்கெட்ஸை வீழ்த்தினாங்க. இங்கிலாந்து தரப்புல ஹாரி புரூக், ஸ்மித் ரெண்டு பேரும் வரலாற்று பார்ட்னர்ஷிப் அமைச்சு அந்த அணியை சரிவுல இருந்து மீட்டு கௌரவமான நிலைக்கு கூட்டிட்டு போனாங்க. இங்கிலாந்து அணி எண்பத்தி நாலு ரன்களுக்கு அஞ்சு விக்கெட்ஸ் இழந்து முதல் இன்னிங்ஸ்ல தடுமாறினாங்க. புதிய பந்துல சிராஜோட பந்து வீச்சுல joe root இருபத்தி ரெண்டு ரன்களையும் ஸ்டோக்ஸ் ரன் எதுவும் எடுக்காமையும் அடுத்தடுத்த பந்துல ஆட்டமிழந்த நிலையில இங்கிலாந்துடைய இன்னிங்ஸ் நூத்தி ஐம்பது ரன்களுக்குள்ள முடிஞ்சிரும் அப்படின்னு கணக்கிடப்பட்டுச்சு. ஆனா எண்பத்தஞ்சு ரன்னா இருந்த போது ஆறாவது விக்கெட்டுக்கு ஜோடி சேர்ந்த ஸ்மித் ஹாரி புரூக் பார்ட்னர்ஷிப் அமைச்சு முன்னூத்தி மூணு ரன்கள் அப்படின்ற மிகப்பெரிய ஸ்கோர் எடுத்து வரலாற்று சாதனை புரிஞ்சிருக்காங்க. இதுல பும்ரா இல்லாமையே சாதிச்சு காட்டியிருக்காங்க SIRAJ மற்றும் ஆகாஷ் தீப். பும்ரா இல்லாத நிலையில பந்து வீச்சுல SIRAJ, ஆகாஷ் தீப் என்ன செய்ய போறாங்களோ, எப்படி இங்கிலாந்தோட பத்து விக்கெட்ஸ வீழ்த்த போறாங்களோ அப்படின்ற கேள்விக்கு ரெண்டு பேரும் சிறந்த பதில கொடுத்திருக்காங்க. SIRAJ பத்தொன்பது புள்ளி மூணு ஓவர்கள்ல எழுபது ரன்கள் விட்டு கொடுத்து ஆறு விக்கெட்ஸ வீழ்த்தியிருக்காரு. மூணு புள்ளி அஞ்சு எக்கனாமியோட பந்து வீசிருக்காரு. ஆகாஷ் தீப் எண்பத்தி எட்டு ரன்கள் கொடுத்து நாலு விக்கெட்ஸ வீழ்த்தியிருக்காரு நாலு புள்ளி நாலு எக்கனாமியோட. இவங்களுடைய பந்து வீச்சு ஓரளவுக்கு கட்டுக்கோப்புடனும் விக்கெட் வீழ்த்தும் நேர்த்தியுடனுமே இருந்துச்சு. நான் பொறுப்புகளையும் பணி சுமைகளையும் விரும்பக்கூடியவன் அப்படின்னு முகமது SIRAJ பேட்டி ஒன்றுல சொல்லியிருந்தாரு. பும்ராவோட முகமது ஷமியோட பந்து வீசிய SIRAJ அவங்க கிட்ட இருந்து ஏராளமான அனுபவங்களை பெற்றிருக்காரு. பும்ராவோட இருபத்தி மூணு டெஸ்டுகள்ல ஆடிய SIRAJ முப்பத்தி மூணு புள்ளி எட்டு சராசரி வச்சிருக்காரு. பும்ரா இல்லாம பதினஞ்சு டெஸ்டுகள்ல ஆடிய SIRAJ இருபத்தஞ்சு புள்ளி ரெண்டு சராசரியா குறைச்சிருக்காரு. ஷமியோட ஒன்பது டெஸ்ட் போட்டியில சேர்ந்து விளையாடிய SIRAJ முப்பத்தி நாலு புள்ளி ஒன்பது சராசரியும், பும்ரா ஷமியோட இணைந்து ஆறு டெஸ்ட் போட்டியில பந்து வீசிய SIRAJ முப்பத்தி மூணு புள்ளி அஞ்சு சராசரியும் பெற்றிருக்காரு. பும்ரா இல்லாம ஷமி இல்லாம SIRAJ தலைமையில பந்து வீச்சு அமைஞ்ச போது அவர் பன்னெண்டு போட்டிகள்ல இருபத்தி ரெண்டு புள்ளி ரெண்டு சராசரி அப்படின்னு ரொம்பவே சிறப்பாவே செயல்பட்டிருக்காரு. முகமது SIRAJ புதிய பந்துல சிறப்பா பந்து வீசக்கூடிய குவிக் பவுலர், அவுட் ஸ்விங் நல்லாவே வீசக்கூடியவர். இந்த வாய்ப்பு இந்த போட்டியில சிராஜ்க்கு கிடைத்த போது அவரால் விக்கெட்ஸ் வீழ்த்த முடிஞ்சது. புதிய பந்து கிடைத்த போது ரெண்டாவது நாள் மாலையில ஒரு விக்கெட்டை சாய்த்த SIRAJ ஆட்டம் தொடங்கிய கொஞ்ச நேரத்துல ரூட், ஸ்டோக்ஸ் ரெண்டு பேரையும் அடுத்தடுத்த பந்துல வெளியேற்றி தன்னுடைய பந்து வீச்சை நிரூபிச்சிருக்காரு.
சிராஜுடைய ஆட்டத்தை ரொம்பவே ரசிச்சு பார்த்துட்டு இருந்திருப்பாரு பும்ரா. ஆறாவது விக்கெட்டை வீழ்த்திட்டு பும்ராவை பார்த்து நான் இருக்கேன், don't worry அப்படின்னு சைகை காட்டியிருப்பாரு நம்ம SIRAJ. நன்றி, வணக்கம்.